நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு ஒரு பலாப்பழம் வச்சு ஒரு modhagam பண்ண போறோங்க. இது நல்ல டேஸ்டியாக நல்லா இருக்கும். யூஸ்வலாக பலாப்பழத்தை வச்சு பூர்ணமாக வச்சு பண்ணுவோம். ஆனால் நான் வந்து ஒரு மோதகமாக பண்ணலாமேன்னு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமேங்கிறதுக்காக இதை எடுத்திருக்கேன். இது ஆக்சுவலாக பலாப்பழத்தை வந்து நம்ம வெல்லத்தோட கரைச்சி வடிகட்டி அதை அரைச்சி நல்லா கிளறி உள்ள பூர்ணமாக வைப்போம். ஆனால் நான் பண்ண போகிறது இன்னைக்கு அது அப்படியே மோதகமாக பண்ணுறது தான். நம்ம போட்ட modhagam பதிவில் வந்து ஒரே இறைச்சல் இதுவுமா இருந்தது. ஆனாலும் அதை தாண்டி நிறைய பேர் பார்த்து விஷ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு நல்ல பலாப்பழ kozhakattai. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். கடை மாவு தான் எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு. ஆக்சுவலாக வீட்டில் இன்னைக்கு மாவு அரைச்சி வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கிடையில இந்த ஷூட் பண்ணலாங்கிறதுனால நான் கடையிலேருந்து மாவு வாங்கிட்டு வந்து ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் முந்திரி, பலாப்பழ சுளைகள் வந்து ஒரு 3-4 சுளை, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இனிப்பாக இருக்கிறது கிடைச்சா பாருங்க. அப்படி இனிப்பு ரொம்ப இல்லைனாலும் இந்த வெல்லத்தோட இனிப்பு அதை இழுத்துக்கும், நல்லா இருக்கும். தேங்காய் பல்லு பல்லா கீர்னது கொஞ்சம். ஸோ முதல்ல வந்து இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் போட்டுடலாம். தண்ணி வந்து 1க்கு 1.5 தண்ணி. ஆனால் 1 ஊற்றிருக்கேன், இன்னொரு அரை ஊற்றணும். ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி போதும். அது இது ஒரு பக்கம் கரைய வச்சுருக்கோம். இன்னொரு பக்கம் நம்ம முந்திரி இதெல்லாம் வறுக்கணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். நல்லா 1 டீஸ்பூன் நரக்க அளந்த நெய். இப்போ இதில் வந்து நம்ம முதல்ல வறுக்க வேண்டியது, பாத்திரம் சூடானோன்னு நெய் ஊற்றிருக்கோம். முதல்ல வறுக்க வேண்டியது கொஞ்சமாக தேங்காய் பல்லு பல்லா கீறி இருக்கேன்ல, அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், இந்த பல்லு பல்லா கீறினது. ஏன்னா இதுதான் கொஞ்சம் வறுபடணும். அதனால முதல்ல இதை லேசாக ஒரு 10-20 செகண்ட் வறுத்துட்டு அப்புறம் வரிசையெல்லாம் சேர்க்கலாம். இதுக்கு இடையில இதுவும் கரையட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு பொடியாக நறுக்குனது. இது முந்திரி பருப்பு மட்டும் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கூடவே இந்த பலாப்பழ சுளைகள் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டு தீயை நல்லா குறைச்சிடுங்க. இப்போ நிதானமாக வதக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லேசாக. இப்போ இது கரைஞ்சாச்சு நல்லா. நம்ம வடிகட்ட வேண்டியதுதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு இதில் வடிகட்டிடலாம். இது நல்லா தீயை குறைச்சி வச்சு வதக்கிட்டு இருந்தேன். இப்போ பாருங்க, இதில் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. ஆனால் வந்து பாகு பதம்லாம் உங்களுக்கு அவசியம் கிடையாது, ஜஸ்ட்டு கரைஞ்சிட்டா போதும். இந்த பக்கமும் நான் தீயை நல்லா குறைச்சி வச்சிருக்கேன். இப்போ இதில் வடிகட்டி ஊற்றிடலாம்.
அது நல்ல ஒரு டீ வடிகட்டியில, மெல்லிய வடிகட்டியில வடிகட்டியிருக்கேன். ஏன்னா அந்த தூசி இல்லாமல் இருக்கும். இப்போ அவ்வளோதான். இதில் நான் ஏலக்காய்லாம் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. அந்த பலாப்பழ வாசனையோடயே இருக்கும். இப்போ அடுத்து நம்ம வந்து அந்த விஸ்கை வச்சு இதில் மாவை கொட்டிக்கணும். இப்போ இதில் மாவை கொட்டிக்கிட்டே நல்லா கிளறிடலாம். இப்போ இதுக்கு வந்து ஆக்சுவலாக தீயை குறைச்சி வச்சிடணும். குறைச்சி வச்சிங்கன்னா தான் நல்லா உங்களுக்கு மாவு வந்து தண்ணியை இழுக்கும், வெள்ளை தண்ணியை. அப்போ உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும் கிளறதுக்கு. பாருங்க, டக்குன்னு இழுத்துருச்சு பாருங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு கிளறுனா சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த மரக்கரண்டி யூஸ் பண்ணிடலாம். இப்போது நல்லா சேர்ந்த மாதிரி வந்துருச்சு. இதில் 1 டீஸ்பூன் நெய் நல்லா திரண்டுட்டு வரணும் இல்லையா, அதுக்கு அவ்வளோதான். இந்த பலாப்பழ வாசனை அப்படியே அவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆற விட்டால் இன்னும் கொஞ்சம் இறுகும். அதுக்கப்புறம் நம்ம kozhakattai யை செஞ்சு அடுப்பில் வைக்க வேண்டியதுதான் இட்லி பானையில். இப்போ நான் modhagam பண்ணி வச்சிட்டேன். இதை பாருங்க, இப்போ இந்த அச்சில் தான் பண்ணுறோம். நல்லா இன்னும் கொஞ்சம் போட்டு ஸ்டஃபிங்கை வச்சுட்டு நெய் தொட்டிருக்கேன் அதில். இந்த ஓப்பனிங்கை மட்டும் எந்த இடத்துலங்கிறது நம்ம ஓரளவுக்கு கை கிட்ட வச்சுக்கிட்டு மார்க் பண்ணிட்டோம்னா நம்ம திறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு பக்கம் தண்ணி வச்சுருந்தேன், அது நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அவ்வளோதான். அது வேகும் போதே நல்லா அந்த பலாப்பழ வாசனையை நல்லா வெளியில் தள்ளும். வெந்ததுக்கு அப்புறம் இது மேக்ஸிமம் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வெந்தா போதும். வெந்த உடனே பார்க்கலாம். நல்லா 5-6 நிமிஷம் ஆயாச்சு. சூப்பராக வெந்து நல்லா இருக்கு பாருங்க. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். சூடாக இருக்கேன்னு பயந்து ஸ்பூன் எடுத்தேன். ஸ்பூனில் தான் எடுத்துடலாம். நல்ல ஒரு பலாப்பழ வாசனை பாருங்க, அப்படி கம கம கமன்னு. நான் அதனால தான் ஏலக்காய் கூட சேர்க்கலன்னா அந்த பழத்தோட வாசனை நல்லா இருக்குமே.
ஸோ நல்ல பலாப்பழ modhagam இது பண்ணியாச்சு. இது பலாப்பழம் கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி கிடைக்கும் போது, ஏன்னா இப்போ சீசன், அதனால ஈஸியாக கிடைக்கும். இந்த சீசனை வித்தியாசமாக பிள்ளையாருக்கு இந்த மோதகத்தை பண்ணி நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம். ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ்க்கு கட்டாயம் நான் பதில் போடுறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.